Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான தபா ஸ்டைலில் எக் கறி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சுட சுட சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணுன்ற டைமில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் காரத்தூள், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுருக்கிற ஒரு 5 முட்டை நான் வச்சுருக்கேன். இதை வந்து இது கூட போட்டு லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி நம்ம செஞ்சால் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதெல்லாம் லைட்டாக ஃப்ரை ஆனதும் ஒரு பவுலில் நம்ம போட்டுக்கலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம், எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பட்டை மிளகாய், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பு, பிரியாணி இலை, இது எல்லாம் போட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜீரகமும் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு பெரிய வெங்காயம் கட் பண்ணி இது கூட நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இதை வந்து எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாதவங்க யாருமே கிடையாது. நல்லா வதக்குனதும் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன், காரத்தில் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம இந்த மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் நம்ம போட்டு சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சோம்புத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு இப்போ தக்காளி ஒரு 3-4 தக்காளி இதை வந்து நான் மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். 3 தக்காளி, கொஞ்சம் சால்ட்டு இது மேலே தூவிட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தக்காளி அடித்து நம்ம இந்த மாதிரி போட்டு நம்ம வதக்கி செய்யும் போது ஸ்பைசியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த எக்கு, அதை வந்து இது கூட நம்ம போட்டுக்கலாம். இந்த மசாலா கூட ஆட் பண்ணி இதை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு 5 to 10 minutes medium ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வரும், அந்த டைமு தான் நம்ம எடுத்து சாப்பிடணும். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ கஸ்தூரி மேதி லைட்டாக நம்ம தூவி விட்டுக்கிட்டு கொத்தமல்லி இலை லைட்டாக நம்ம இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக இறக்கும் போது இந்த மாதிரி நம்ம போட்டு இறக்கணும் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வச்சு நம்ம சப்பாத்தியோ பரோட்டாவோ சாதமோ நம்ம வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே ரொம்பவே இந்த டிஷ் பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத நமக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.